சாதனைனா இதுதான் சாதனை. ஒரு தமிழ் நடிகர், ஹாலிவுட் நடிகர்கள், உலக சினிமாவில் அதிகமாக பேசப்படும் ஒரு நடிகரோட சேலரியை விட தளபதி விஜய் இவ்வளவு சேலரி வாங்குறாங்களா? ஸோ தளபதி விஜய் அவர்களோட அந்தஸ்து வந்து இப்போ வந்து உலக அளவில் அதிகமாக பேசப்படுகிறது. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ முடியும் போது தளபதி வந்து இந்த அளவுக்கு உச்சத்தில் வந்து இருக்காங்களா, ஸோ எதுக்கு தளபதி இந்த உச்சத்தை விட்டு கீழே வந்து ப அரசியலுக்கு வந்து போகிறாங்க அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எழும். ஆனால் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய சாதனை தான் இப்போ வந்து தளபதி விஜய் அவர்கள் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது தளபதி விஜய் அவர்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி திரும்பி பார்க்கும்போது அவங்களோட சேலரி ஒரு திரைப்படத்துக்கு வெறும் வந்து ஐம்பது கோடி தான் வாங்கினாங்க. முக்கியமாக தெறி திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது ஸோ தளபதி விஜய் அவர்களோட சேலரி வந்து வெறும் வந்து ஐம்பது கோடி தான். அதுக்கப்புறமா தான் வந்து தளபதி விஜய் அவர்களோட சேலரி கொஞ்சம் கொஞ்சமாக அடி அதி அதிகமானது. முக்கியமாக தெறி திரைப்படத்துக்கு அப்புறமா மெர்சல் திரைப்படம் தளபதி கெரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. முக்கியமாக தளபதி கெரியரில் வந்து ஃபஸ்ட்டு இரநூறு கோடி கிளப்பில் இணைந்த திரைப்படமே மெர்சல் தான். இரநூத்தம்பது கோடி உலக அளவில் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணது. ஸோ அப்போ வந்து தமிழகத்தில் தளபதியாக இருந்த தளபதி விஜய் இந்தியா அளவில் ஒரு பெரிய தலைவராக, ஒரு பெரிய ஆக்டராக வந்து உயர்ந்தாங்க. அதுக்கப்புறமா பிகில் திரைப்படம் முந்நூறு கோடி கலெக்ஷன் பண்ணி இன்னொரு ஒரு மிகப்பெரிய மைல்கல்லை வந்து கொடுத்தது. ஸோ பிகில் திரைப்படத்திலிருந்து தளபதிக்கு நூறு கோடி ரூபாய் சம்பளம் வந்து பேசப்பட்டது. அதுக்கப்புறமா வந்து அடுத்தடுத்த திரைப்படங்கள் பயங்கர வெற்றி அடைந்தது. முக்கியமாக மாஸ்டர் திரைப்படம் லாக்டவுனுக்கு அப்புறமா வந்ததால் அந்த திரைப்படம் வந்து ஒரு பெரிய ஹைப்பை வந்து தளபதிக்கு கிரியேட் பண்ணி ஒரு பெரிய ஹிட் வந்து மாஸ்டர் திரைப்படம் ஆனது. மாஸ்டர் திரைப்படத்துக்கு நூற்றம்பது கோடி ரூபாய் தளபதி விஜய் அவர்கள் சம்பளமாக வந்து வாங்கினாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தாராளமாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தளபதி அவர் கெரியர் வந்து இன்னுமே வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ மாஸ்டர் திரைப்படத்துக்கு அப்புறமா தளபதி விஜய் பீஸ்ட் திரைப்படம் பண்ணாங்க. அந்த திரைப்படத்தோட ஓப்பனிங் கலெக்ஷன் வந்து தமிழகத்தில் ரொம்ப பெரிய கலெக்ஷனாக இருந்தது. முக்கியமாக தமிழகத்தில் வந்து நம்பர் ஒன் கலெக்ஷனாகவும் பீஸ்ட் திரைப்படம் வந்து இருந்தது. முப்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு மேலே தமிழகத்தில் ஃபஸ்ட் டே கலெக்ஷனில் வந்து இருந்தது. பீஸ்ட் திரைப்படத்துக்கு தளபதி விஜய் அவர்கள் இரநூத்தி அதாவது நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தளபதி விஜய் அவர்களோட மார்க்கெட்டும் தமிழகத்திலும் சரி, ஸோ இந்தியா அளவிலும் சரி, ஓவர்சீஸ்லையும் சரி பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆனது. அதுக்கப்புறம் தான் வந்து தளபதி விஜய் அவர்களோட பேன் இண்டியா ஹிட் திரைப்படமான லியோ திரைப்படம் உருவாக்கப்பட்டது. இந்த திரைப்படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் வெளியான திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு தளபதி விஜய்க்கு வந்து இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து சம்பளமாக பேசப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு பெரிய நம்பர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஒரு திரைப்படம் வந்து வழக்கம் போல் ரிலீஸ் ஆச்சு, ஒரு பெரிய கலெக்ஷன் வந்து கொடுத்தது. முக்கியமாக ஆறுநூறுலேருந்து எழுநூறு கோடிக்கு மேலே வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் வேட்டையை வந்து லியோ திரைப்படம் வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்ல வேண்டும். இந்த ஒரு திரைப்படம் வந்து தளபதி கெரியரில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. இப்போ வந்து தளபதி விஜய் அவர்களோட goat திரைப்படம். இந்த goat திரைப்படத்துக்கு தளபதி விஜய் அவர்களுக்கு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்து சம்பளமாக பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படத்தோட பிஸ்னஸே வந்து நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு. ஸோ இப்போ வரைக்குமே இந்த திரைப்படம் ப்ரீ பிஸ்னஸில் நானூறு கோடியும் பதினோரு நாட்கள் நானூறு கோடியும் வசூல் செய்திருக்கு. இதெல்லாமே தாண்டி இப்போ வந்து தளபதி அறுபத்தொம்போது. ஸோ தளபதி அறுபத்தொம்போது தளபதி அவர்களோட கடைசி திரைப்படம். அதனால் இந்த திரைப்படத்துக்கு தளபதிக்கு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து சம்பளம் வந்து பேசப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்தியா அளவில் எந்த ஆக்டருக்கும் இவ்வளவு சம்பளம் கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அப்போனா உலக அளவில் அதிகமாக ஃபேமஸ் ஆகி செம ஹிட்டான தி Avengers எண்ட்கேம் திரைப்படத்தில் நடித்த முக்கிய நடிகர் ஒருத்தருக்கு ராபர்ட் டான்வேக்கு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தான் சம்பளமாக பேசப்பட்டது. ஆனால் அவரோட சம்பளத்தை விட தளபதி விஜய் அவர்களோட சம்பளம் வந்து இப்போ பல மடங்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபது கோடி ரூபாய் சம்பளமாக தளபதி விஜய் அவர்கள் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ வந்து உலக நடிகர்களை மிஞ்சும் அளவுக்கு தளபதி விஜய் அவர்களோட சம்பளம் வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு அந்தஸ்தை விட்டுட்டு தளபதி விஜய் அவர்கள் சினிமாவுக்கு வந்து அரசியலுக்கு வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் மீது மரியாதை ரசிகர்கள் மத்தியிலும் தமிழக மக்கள் மத்தியிலும் அதிகரித்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த, சாதனைனா இதுதான் சாதனை. ஒரு தமிழ் நடிகர் ஹாலிவுட் நடிகர்கள் உலக சினிமாவில் அதிகமாக பேசப்படும் ஒரு நடிகரோட சேலரியை விட தளபதி விஜய் இவ்வளவு சேலரி வாங்குறாங்களா? ஸோ தளபதி விஜய் அவர்களோட அந்தஸ்து வந்து இப்போ வந்து உலக அளவில் அதிகமாக பேசப்படுகிறது. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ முடியும் போது தளபதி வந்து இந்த அளவுக்கு உச்சத்தில் வந்து இருக்காங்களா, ஸோ எதுக்கு தளபதி இந்த உச்சத்தை விட்டு கீழே வந்து ப அரசியலுக்கு வந்து போகிறாங்க அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எழும். ஆனால் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய சாதனை தான் இப்போ வந்து தளபதி விஜய் அவர்கள் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது தளபதி விஜய் அவர்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி திரும்பி பார்க்கும்போது அவங்களோட சேலரி ஒரு திரைப்படத்துக்கு வெறும் வந்து ஐம்பது கோடி தான் வாங்கினாங்க. முக்கியமாக தெறி திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது ஸோ தளபதி விஜய் அவர்களோட சேலரி வந்து வெறும் வந்து ஐம்பது கோடி தான். அதுக்கப்புறமா தான் வந்து தளபதி விஜய் அவர்களோட சேலரி கொஞ்சம் கொஞ்சமாக அடி அதி அதிகமானது. முக்கியமாக தெறி திரைப்படத்துக்கு அப்புறமா மெர்சல் திரைப்படம் தளபதி கெரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. முக்கியமாக தளபதி கெரியரில் வந்து ஃபஸ்ட்டு இரநூறு கோடி கிளப்பில் இணைந்த திரைப்படமே மெர்சல் தான். இரநூத்தம்பது கோடி உலக அளவில் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணது. ஸோ அப்போ வந்து தமிழகத்தில் தளபதியாக இருந்த தளபதி விஜய் இந்தியா அளவில் ஒரு பெரிய தலைவராக ஒரு பெரிய ஆக்டராக வந்து உயர்ந்தாங்க. அதுக்கப்புறமா பிகில் திரைப்படம் முந்நூறு கோடி கலெக்ஷன் பண்ணி இன்னொரு ஒரு மிகப்பெரிய மைல்கல்லை வந்து கொடுத்தது. ஸோ பிகில் திரைப்படத்திலிருந்து தளபதிக்கு நூறு கோடி ரூபாய் சம்பளம் வந்து பேசப்பட்டது. அதுக்கப்புறமா வந்து அடுத்தடுத்த திரைப்படங்கள் பயங்கர வெற்றி அடைந்தது. முக்கியமாக மாஸ்டர் திரைப்படம் லாக்டவுனுக்கு அப்புறமா வந்ததால் அந்த திரைப்படம் வந்து ஒரு பெரிய ஹைப்பை வந்து தளபதிக்கு கிரியேட் பண்ணி ஒரு பெரிய ஹிட் வந்து மாஸ்டர் திரைப்படம் ஆனது. மாஸ்டர் திரைப்படத்துக்கு நூற்றம்பது கோடி ரூபாய் தளபதி விஜய் அவர்கள் சம்பளமாக வந்து வாங்கினாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தாராளமாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தளபதி அவர் கெரியர் வந்து இன்னுமே வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ மாஸ்டர் திரைப்படத்துக்கு அப்புறமா தளபதி விஜய் பீஸ்ட் திரைப்படம் பண்ணாங்க. அந்த திரைப்படத்தோட ஓப்பனிங் கலெக்ஷன் வந்து தமிழகத்தில் ரொம்ப பெரிய கலெக்ஷனாக இருந்தது. முக்கியமாக தமிழகத்தில் வந்து நம்பர் ஒன் கலெக்ஷனாகவும் பீஸ்ட் திரைப்படம் வந்து இருந்தது. முப்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு மேலே தமிழகத்தில் ஃபஸ்ட் டே கலெக்ஷனில் வந்து இருந்தது. பீஸ்ட் திரைப்படத்துக்கு தளபதி விஜய் அவர்கள் இரநூத்தி அதாவது நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தளபதி விஜய் அவர்களோட மார்க்கெட்டும் தமிழகத்திலும் சரி, ஸோ இந்தியா அளவிலும் சரி, ஓவர்சீஸ்லையும் சரி பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆனது. அதுக்கப்புறம் தான் வந்து தளபதி விஜய் அவர்களோட பேன் இண்டியா ஹிட் திரைப்படமான லியோ திரைப்படம் உருவாக்கப்பட்டது. இந்த திரைப்படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் வெளியான திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு தளபதி விஜய்க்கு வந்து இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து சம்பளமாக பேசப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு பெரிய நம்பர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஒரு திரைப்படம் வந்து வழக்கம் போல் ரிலீஸ் ஆச்சு, ஒரு பெரிய கலெக்ஷன் வந்து கொடுத்தது. முக்கியமாக ஆறுநூறுலேருந்து எழுநூறு கோடிக்கு மேலே வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் வேட்டையை வந்து லியோ திரைப்படம் வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்ல வேண்டும். இந்த ஒரு திரைப்படம் வந்து தளபதி கெரியரில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. இப்போ வந்து தளபதி விஜய் அவர்களோட goat திரைப்படம், இந்த goat திரைப்படத்துக்கு தளபதி விஜய் அவர்களுக்கு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்து சம்பளமாக பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படத்தோட பிஸ்னஸே வந்து நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு. ஸோ இப்போ வரைக்குமே இந்த திரைப்படம் ப்ரீ பிஸ்னஸில் நானூறு கோடியும் பதினோரு நாட்கள் நானூறு கோடியும் வசூல் செய்திருக்கு. இதெல்லாமே தாண்டி இப்போ வந்து தளபதி அறுபத்தொம்போது, ஸோ தளபதி அறுபத்தொம்போது தளபதி அவர்களோட கடைசி திரைப்படம். அதனால் இந்த திரைப்படத்துக்கு தளபதிக்கு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து சம்பளம் வந்து பேசப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்தியா அளவில் எந்த ஆக்டருக்கும் இவ்வளவு சம்பளம் கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அப்போனா உலக அளவில் அதிகமாக ஃபேமஸ் ஆகி செம ஹிட்டான தி Avengers எண்ட்கேம் திரைப்படத்தில் நடித்த முக்கிய நடிகர் ஒருத்தருக்கு ராபர்ட் டான்வேக்கு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தான் சம்பளமாக பேசப்பட்டது. ஆனால் அவரோட சம்பளத்தை விட தளபதி விஜய் அவர்களோட சம்பளம் வந்து இப்போ பல மடங்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபது கோடி ரூபாய் சம்பளமாக தளபதி விஜய் அவர்கள் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ வந்து உலக நடிகர்களை மிஞ்சும் அளவுக்கு தளபதி விஜய் அவர்களோட சம்பளம் வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு அந்தஸ்தை விட்டுட்டு தளபதி விஜய் அவர்கள் சினிமாவுக்கு வந்து அரசியலுக்கு வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் மீது மரியாதை ரசிகர்கள் மத்தியிலும் தமிழக மக்கள் மத்தியிலும் அதிகரித்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?